Hi hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி நம்ம ஒன் பாட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி புலாவ். இது எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய ஏலக்காய், ஒரு சின்ன ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு பிரியாணி இலை இதை வந்து போட்டுக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கோங்க. கீரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கலரு கிளறி விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி அதை இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு பொன்னிறமாக நல்லா வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளி, அதாவது பெரிய தக்காளி ரெண்டு எடுத்து அதை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வந்து நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு பக்கம் வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து இது தோல் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் புதினாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இல்லை பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா, கரம் மசாலா இல்லை அப்படின்னா கறி மசாலா, இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம குழம்பு பொடி போடுவோம் இல்லைங்களா, சாம்பார் பொடி, அது கூட நீங்கள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மசாலாவாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதையும் ஒரு கலர் கலரி விட்டுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவி, அதாவது ரெண்டு மூணு டைம் வந்து கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாஸ்மதியோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராது. அதனால் வந்து கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை திரும்பவும் ரெண்டு மூணு டைம் கழுவுவாங்க. அப்படி பண்ணும்போது அரிசி வந்து உடஞ்சி போயிடும். அதுக்கு பதிலாக ஊற வைக்கும்போதே நல்லா வந்து ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சு அப்படின்னா அது ஜஸ்ட்டு வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மசாலா எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரோசன் பீஸுன்னு சொல்லுவாங்களே, அந்த பட்டாணியை சேர்த்துக்கோங்க.
பட்டாணி சேர்த்து அதையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம அதிகமாக குக் பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம வந்து விசில் வைக்கும்போது இது குக் ஆயிரும். அதனால் இதை போட்டு கிளறி விட்ட உடனே நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சம் புதினா, ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலரு கலரிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கா எலுமிச்சம்பழத்தை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ கா எலுமிச்சம்பழம் தான் இருக்கும் இது. எலுமிச்சம்பழச்சாறையும் வந்து புழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ எல்லாம் போட்டதுக்கப்புறம் இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துடுச்சு. குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஹையில் வச்சு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. விசில் விட்டு ஆஃப் பண்ணக்கப்புறம் விசில் நல்லா அடங்கட்டும். அடங்கினதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா விசில் நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இதோட வாசனையே சூப்பராக இருக்குங்க. அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடயே நீங்கள் தேவைப்பட்டால் கேரட் பீன்ஸ், உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அட்டகாசமான ஒன் பாட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வெயிட் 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 மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.